பியாண்ட் ஹெட்லைன்ஸ் நேர்களுக்கு வணக்கம் ஒன்றிய அரசு மத்திய தொழிலாளர் சட்டங்களை ஒருங்கிணைத்து நான்கு சட்டங்களா ஒரு தொகுப்பை உருவாக்கி இருந்தாங்க அது நேற்றைய தினத்தில இருந்து நடைமுறைக்கு வருவதா அந்த சட்டத்தை அமல்படுத்துவதான செய்தி அப்படிங்கறதும் வெளியிட்டு இருக்காங்க எளிமையாக்குறதோடு தொழிலாளர்களுக்கு பல நலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சட்டமா இருக்கு அப்படிங்கறதையும் அவங்களுடைய அந்த அறிவிக்கையில சொல்லியிருக்காங்க ஊதிய தொகுப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மூலமா நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கும் அமைப்பு சார்ந்த தொழிலக்கூடியவங்களுக்கும் கூட சம ஊதியம் மற்றும் குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் கிடைக்கப்படும் சமூக பாதுகாப்பு தொகுப்பு சட்டம் பாதுகாப்பு சுகாதாரம் மற்றும் பணிநிலைமை தொகுப்பு சட்டம் இருபது பணிபுரியக்கூடிய இடங்களில் சுகாதார மற்றும் நலத்திட்டங்களை உறுதி செய்யுது தொழில் உறவுகள் தொகுப்பு சட்டம் இருபது தொழில் தகராறுகள் தீர்ப்பதற்கான நெறிமுறைகளை கொடுத்திருக்கிறது இந்த நான்கு தொகுப்பு சட்டங்களை தான் அரசாங்கம் வந்து அறிவிச்சிருக்காங்க பதினைந்து சட்டங்களை ரத்து செய்துவிட்டு இருபத்தி ஒன்பது சட்டங்களை சுருக்கி இந்த நான்கு சட்ட தொகுப்பா அரசாங்கம் வெளியிட்டிருக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே ஒன்றிய அரசு இந்த சட்டங்களை நிறைவேற்றி இருந்தாங்க ஆனா தொழிலாளர்களுடைய கடும் எதிர்ப்பினுடைய காரணமா இந்த சட்டம் அப்படிங்கிறது நிலுவையில் வைக்கப்பட்டிருந்தது ஆனால் திடீரென்று நேற்றைய தினம் இந்த சட்டம் அமல்படுத்த போவதாக நடைமுறைக்கு வந்துவிட்டதாக அரசாங்கம் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கு இருக்கிறது ஆனா தொழிலாளர்கள் சார்பா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தொழிலாளர்களுடைய நலன் காக்கக்கூடிய தொகுப்புகளா அதனுடைய பெயர்களை மட்டும் வைத்துவிட்டு தொழிலாளர்களுக்கு தீங்கு விளைவிக்க கூடிய சட்டங்களா தான் இந்த நான்கு தொகுப்பு சட்டங்களும் இருக்க போகிறது அப்படிங்கறத இருக்காங்க முதலில் இந்த சட்டத்தின் மூலமா சட்ட உரிமைகளால பெறப்பட்ட நிரந்தர தொழிலாளர்கள் அப்படிங்கறவங்க இந்த சட்டத்தின் மூலயமா இருக்க மாட்டாங்க அவங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு மாதமோ ஆறு மாதமோ அந்த தொழிலாளர்களை வேலைக்கு வைத்து விட்டு அவங்க நினைக்கிற நேரத்துல தொழிலாளர்களை வேலையில இருந்து எடுக்க நடவடிக்கை அப்படிங்கறது இந்த சட்டத்துல நடைமுறைக்கு வரும் அப்படிங்கறத குறிப்பிட்டு இருக்காங்க தொழிலாளர்கள் சங்கம் வைக்கக்கூடிய உரிமையா இருக்கட்டும் தொழிலாளர்கள் கூட்டமாக அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அந்த நிறுவனத்து கிட்ட கேட்கக்கூடியது இது எல்லாமே இந்த சட்டத்தின் மூலமா நிராகரிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சட்ட விதிகளின் தொழில் நடத்தப்படுகிறதா அப்படிங்கற அரசாங்கத்தினுடைய ஆய்வு அப்படிங்கறது தளர்த்தப்பட்டு அதற்கு பதிலாக சட்ட விதிகளின் தான் நிறுவனம் இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு முதலாளிகளே தமக்கு தமிழ் சான்றிதழ் வழங்கி கொள்ளக்கூடிய ஒரு விதம் அப்படிங்கிறது இதுல அடங்கி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க ஆகவே ஒன்றிய அரசு கார்பரேட்டுகள் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டுக்கொண்டு இது போன்ற நான்கு சட்ட தொகுப்புகளை கொண்டு வருவதாகவும் தொழிலாளர்கள் சார்பாக குற்றச்சாட்டுகளும் எழுந்து வருகின்றன ஆக இந்த நான்கு சட்ட தொகுப்புக்கு எதிராக வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நாடு முழுவதும் ஒரு எதிர்ப்பு போராட்டத்தை தொழிற்சங்கங்கள் சார்பாக அறிவித்திருக்கிறார்கள்